Welcome to my channel Yakshi Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய கொலுசு தொலைஞ்சிருச்சு. தொலைஞ்ச கொலுசு எப்படி கிடச்சிச்சு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சில்வர் சேவிங்ஸ் எப்படின்னு பார்க்க போகிறோம். கோல்டு எப்படி சேமிக்கிறோமோ அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம சில்வரும் சேர்த்தே ஆகணும். ஏன்னா சில்வர் விலை ஒரு லாங் டைம் எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக கூட தான் விற்கும். இன்றைக்கி நம்ம ஒரு கிராம் 90 ரூபா 100 ரூபாய் எடுக்கிறோம்னா கண்டிப்பாக லாங் டேர்மில் அது 200 ரூபாயாக 300 ரூபாயாக கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் சில்வரும் சேவ் பண்ணுறேன். நம்ம கோல்டாக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டும் எந்த ஒரு சேவிங்ஸாக இருந்தாலும் லாங் டைம் செய்தால் தான் நம்மளுக்கு லாபம். இந்த கொலுசு எப்படி தொலைஞ்சிச்சு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் தான் இந்த கொலுசு அருந்துருச்சு. பாப்பா வேன் ஏற்றி விட்டுட்டு வந்து பார்க்குறேன், காலில் கொலுசை காணோம். ஐயோ கொலுசு எங்கே விழுந்துச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. கிடைக்கவே இல்லை. சரி பாப்பா வேன் ஏற்றி விட மட்டும்தான் நம்ம வெளியே போனோம், சரி வெளியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னடா மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கும்போது அங்கே பக்கத்தில் அந்த வேன் ஏற்றி விடுற பக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க, என்ன தேடுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி கொலுசை காணோம் அப்படின்னு சொன்னேன். இங்கே வாங்க, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் தான் கவனிக்காமல் போயிட்டீங்க, உங்கள் கொலுசு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எப்படி கட்டாச்சுன்னு தெரில எனக்கு, நானும் கவனிக்கவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி மெல்லிசா கொலுசு எடுக்கவே கூடாது. இப்போ எடுத்து இது ஒரு 6 மாதம்தான் ஆகிருக்கும். 6 மாதத்துலேயே வந்துருச்சு. இதோட வெயிட் வந்து 30 கிராமு. ஆனால் இந்த மாதிரி கம்மியான கிராமில் கொலுசு எடுத்தோம்னா சீக்கிரமாகவே அருந்துருது. இது வந்து நம்மளுக்கு காசு வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. நம்ம எடுத்தோம்னா கொஞ்சம் உறுதியாக கிராம் அதிகமாக எடுத்தோம்னா நம்மளுக்கு கொலுசு அல்லாமல் இருக்கும். அவங்க எனக்கு கொடுக்க கண்டு போச்சு. ஒரே நிமிஷத்தில் கொலுசை காணோன்னு சொன்னோன்னே என் மைண்ட் செட்டு, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயாக சேமிக்கிறோம், நம்ம சேமிப்பெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் எங்கெங்கேயோ யோசனை போயிடுச்சு. சரி இப்போ வாங்க என்கிட்ட இருக்க என்ன சில்வர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் எப்படி சில்வர் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற சில்வர் இதுதான். இந்த அருந்து போன கொலுசோட வெயிட் வந்து 30 கிராம். ஒவ்வொன்றும் 15 கிராம் இருந்துச்சு, ரெண்டும் சேர்த்து 30 கிராம். கொஞ்சம் முத்தெல்லாம் உதிர்ந்துருச்சு. இது வந்து தம்பியோட கொடி, தம்பி பிறக்கும்போது அப்பா எடுத்து கொடுத்தது. நான் இதை மாற்ற போகிறதே கிடையாது, இது அப்படியே தான் இருக்கும். இதோட வெயிட் 76 கிராம்னு நினைக்கிறேன். 76 கிராம். பாப்பாவோட கொலுசு ரொம்ப சின்னதாயிடுச்சு. இதை போட்டுட்டு நம்ம மாற்றி தான் எடுக்கணும். ஆனால் இப்போதைக்கு மாற்ற போகிறது இல்லை. ஏன்னா சில்வரோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி ரேட் வந்து 89 ரூபா கிராமு. அதனால் இந்த கொலுசையும் மாற்ற போகிறதில்ல. இப்போ நம்ம மாற்ற போகிற ஐட்டம் வந்து இந்த கொலுசும் பாப்பாவோட கொலுசும் என்னோடய கொலுசு, இந்த ரெண்டு கொலுசும் மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு மாற்ற வேண்டியது இருக்குது. ஆனால் ரேட் அதிகமாகும் போது தான் மாற்றணும். இப்போதைக்கு நாங்கள் இதை மாற்றுறதாப்புல ஐடியாவில் இல்லை. நம்ம ப்ரைஸ்லைட்டாக இருக்கட்டும் தோடாக இருக்கட்டும் நம்ம வந்து எடுத்தோன்னா பீஸ் கணக்கு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பீஸ் கணக்கில் எடுக்கும்போது ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இனிமேல் நம்ம சேவ் பண்ணுறதா இருந்தால் காயினாவோ பாராவோ தான் வாங்கணும். காயின் வாங்கினாலும் ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும், பாரா வாங்கினாலும் நம்மளுக்கு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். நம்ம மாதிரி இந்த மாதிரி சில்வரில் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கொலுசு, கொடி, ப்ரேஸ்லைட்டு, தோடு இந்த மாதிரி எடுத்தோம், இல்லை பூஜை சாமான்கள் எடுத்தோன்னா கருத்தே போயிடுது. இப்போ இந்த தோடு நான் எடுத்தேன், ஆனால் யூஸே பண்ணலை. ஆனால் ரொம்ப கருத்தே போயிடுச்சு. இந்த ஜிமிக்கு மாதிரி அழகாக இருக்கே இந்த மாடல்னு சொல்லிட்டு எடுத்தேன், ஆனால் ரொம்ப கருத்து போயிடுச்சு, யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த தோடு அதோடு சேர்ந்து தான் எடுத்தேன். ஆனால் இந்த தோடு வந்து நான் கவரை விட்டு பிரிக்கவே இல்லை, அப்படியே இருக்க விட்டு இந்த தோடு வந்து நல்ல புதுசு மாதிரியே இருக்குது. நான் இனிமேல் சில்வரில் இந்த மாதிரி எடுக்க போகிறது கிடையாது. பாப்பாவுக்கும் சரி எனக்கும் சரி, கொலுசாக இருந்தால் ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கலாம். சிம்பிளானா கிராம் அதிகமாகவும் கொஞ்சம் உறுதியாகவும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் சில்வர் சேவிங்ஸ் கண்டிப்பாக நான் பண்ணலான் இருக்கேன். ஆனால் அது காயினாக தான் வாங்கி சேமிக்க போகிறேன். அது எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ மாடியில் வச்சு தான் எடுக்கிறேன். லைட்டாக தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது, அதான் இந்த பேப்பர்லாம் லைட்டாக ஈரமாயிடுச்சு. என்னோடய சில்வர் சேவிங்ஸ் ஐடியா இதுதான். இப்போ என்கிட்ட இருக்கிற கொலுசு வந்து 30 கிராம், பாப்பா கொலுசு 130 கிராம், கொடி வந்து 76 கிராம், தோடு வந்து நான் கிராம் வெயிட்டு ஞாபகம் இல்லை சரியாக எனக்கு, அதனால் தோடோட வெயிட் எழுதாமல் இருக்கேன். என்கிட்ட 236 கிராம் இருக்குது. இந்த 236 கிராமில் 90 ரூபாய் ரேட்டு போட்டு எவ்வளோ நம்மக்கிட்ட வெள்ளி அமௌண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா 21,240 ரூபாய் இருக்குது. ஆனால் நம்ம இதை கொண்டு போய் கடையில் கொடுத்தோன்னா கழிச்சிருவாங்க, அழுக்கு இருக்குது, வேறு கடையில் எடுத்திருக்கீங்க, இதில் அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளியை நிறையா லெஸ் பண்ணிடுவாங்க. அமௌண்ட்டு 20,000 ரூபாய்க்குள்ளே தான் வரும், அதை விட கம்மியாக தான் வரும். அதனால் இப்போதைக்கு இந்த சில்வரை மாற்றுற ஐடியா இல்லை. ஏன்னா ரேட்டும் 90 ரூபாய் கிட்ட வந்துருச்சு, ரொம்ப கம்மியாக இருக்குது. சில்வரோட ரேட்டு கூடட்டும், நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய கொலுசையும் பாப்பாவோட கொலுசையும் மாற்றலாம்னு சொல்லிட்டு. சரி, என்னோடய கோல் என்னன்னு பார்த்துடலாம். நான் எவ்வளோ சில்வர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுருக்கேன். என்னோடய ஆசை இவ்வளோ தான். என்னுடைய சில்வருக்கான கோல் வந்து நான் ஒரு 500 கிராம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். இப்போதைக்கு 500 கிராம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்து என்னால் இந்த 500 கிராம் வாங்க முடியாது. அதனால் 10 கிராம் 20 கிராம் அப்படி தான் சேமிக்க போகிறேன். அதுவும் காயினாக வாங்கி தான் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்கிறேன். ஒரு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு கிடந்துச்சுன்னா பார் மாதிரி வாங்கிக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்ம நகை கடைக்கு போகும்போதெல்லாம் 10 கிராம் 20 கிராம் சொல்லிட்டு வாங்கி சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கிறேன்.
நான் ஒரு 500 கிராமுக்கு ஒரு கிராம் 100 ரூபாய் ரேட்டு இருந்தால் எவ்வளோ வரும் அப்படின்றத போட்டிருக்கேன். 50,000 வருது. இந்த 50,000 மொத்தமாக பார்த்தா பெரிய அமௌண்ட்டு மாதிரி தெரியும். ஆனால் நம்ம ஒவ்வொரு டைம் கடைக்கு போய் தங்கம் வாங்கும்போது ஒரு 10 கிராம் 20 கிராமில் சில்வர் வாங்கிட்டு வந்தால் பெருசாக நம்மளுக்கு தெரியாது. நம்ம அப்படி தான் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி தான் நான் சில்வர் சேமிக்க போகிறேன். எந்த அளவுக்கு தங்கத்தை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக சேமிக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து சில்வரில் கொஞ்சம் சேவிங்ஸை சேர்த்து வச்சா நல்லது. எனக்கு சில்வர் தேவைப்படுது, சில்வர் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சில்வரில் சேவ் பண்ணுங்கள். எனக்கு சில்வர்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சில்வர் வாங்க வேண்டாம். கண்டிப்பாக எனக்கு பெண் குழந்தை இருக்குது, கண்டிப்பாக நான் அதுக்கு பெரிய பிள்ளையானோடனே கொலுசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். அதனால் கண்டிப்பாக எனக்கு வந்து சில்வர் தேவை. அதனால தான் நான் சில்வரை சேமிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக சில்வர் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்த்து வச்சு நம்ம சில்வர் கண்டிப்பாக வாங்கலாம். பெரிய அமௌண்ட்டில் வாங்கணும் தான் அப்படின்லாம் அவசியம் இல்லை. 10 கிராம 20 கிராம வாங்கி வச்சா கூட லாங் டைமில் இது ஒரு நல்ல சேவிங்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.